அவரை பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொங்கு நாட்டு ஸ்பெஷலுங்க. ரெண்டே பொருள் போதும் இதுக்கு. வெங்காயம் நறுக்கினது, அவரைக்காய் இந்த மாதிரி நைஸாக நறுக்கிக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வேகும். காலைல நம்ம லஞ்சுக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் சீக்கிரம் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே உளுந்தும் போடணும். இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், நான் ஒரு மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அரை கிலோ அவரைக்காய்க்கு. இந்த மூணு வெங்காயத்தை நைஸாக நறுக்கி போட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்தால் இன்னும் இந்த டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே நம்ம நைஸாக நறுக்கி வச்ச அவரைக்காய் இருக்குல்ல, அதை இதோடு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கிளறணும். வெங்காயம் அவரைக்காய் எல்லாம் சேர்ந்து வரும். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். சிம்மில் வச்சிடணும் நம்ம. அப்போ தான் காய் நல்லா வதங்கி வரும், அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும். இப்போ காய் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதே இந்த ஸ்டேஜ்லேயே உப்பும் போட்டுடலாம். நான் உப்பு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். உப்பும் சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு. சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நார்மல் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம துருவின தேங்காயை சேர்த்தணும். தேங்காய் ஆப்ஷனல் தான், வயசானவங்கெல்லாம் தேங்காய் சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் வேணும்னா உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அவரைக்காய் பொடி மாஸ் ரெடி.